அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு ராசிநாதன் 4 5ஆம் வீட்டில் இருக்கார். தொழில்துறைக்கு குட்டி குட்டி பிரச்சனைகள் தோன்றி முட்டுக்கட்டை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதானமாக நடந்து துணிச்சலோடு அதையெல்லாம் தாண்டி வருவீங்க. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. பொருளாதார நிலையை மேம்படுத்த இரவு பகலாக உழைப்பீங்க. கணிசமான சேமிப்பை உயர்த்துவீங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தின் நுணுக்கங்களை புதுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் சிறு வியாபாரிகள் நல்ல லாபம் அடைந்து வாங்கிய கடனை அடைப்பாங்க. விவசாயத்தில் புதிய முயற்சிகளில் இறங்குவீங்க. தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் பெருகும். குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே சில கசப்புணர்வுகளால் பேச்சுவார்த்தை நின்று போவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. சிலர் கோபப்பட்டு கணவனை பிரிந்து செல்லலாம். எந்த காரணத்துக்கும் உங்களுடைய கருத்தை குடும்பத்தில் திணிக்காதீங்க. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. கூட்டுத்தொழில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு உங்களுக்கு ஆள் பார்த்து பணம் கொடுப்பது நல்லது. மாமனார் வீட்டில் இருந்து வர வேண்டிய சொத்துல வில்லங்கம் உண்டாகி பஞ்சாயத்து வரை செல்லக்கூடிய நிலை உருவாகலாம். ராகு 8ஆம் இடத்துல இருக்காரு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று நீங்கள் நினைப்பீங்க. இதை உறவினர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. கூட இருந்தே குழிப்பறிக்கும் எதிரிகளை அடையாளம் கண்டு அவற்றை நீங்க முறியடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியினை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில 4 5ஆம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதன் நன்மைகளை வழங்குவார். நவகிரக வழிபாடு நன்மையை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் கேதுவும் ராகுவும் குடும்பத்துல குழப்பங்களை உங்களை நிலையை உண்டாக்கக்கூடியதாகவும் உடல்நல சிறு சங்கடம் தோன்றும். விரைவில் தடை உண்டாகக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்தை எதிர்பார்த்து இழுபறியாகும். சுக்கிரன் சனி ராகு கேதுவனால் உங்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் புத்திரஸ்தானங்களில் சூரியன் சஞ்சரிப்பதால உழைப்பு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு வேலை பளு கூடும். எளிதாக முடிக்க வேண்டிய வேலை இழுபறியாகும். புதன் உங்கள் புத்திசாலித்தனத்தை அதிகரிப்பார். நினைத்த வேலையை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடம் தலையிட அனுமதிக்க வேண்டாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கலாம். இதனால் மனதில் சோர்வு உண்டாகும். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக இருப்பது மகிழ்ச்சியை தரும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிப்பதால் மன அமைதி குறையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தாமதமாக கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சொல், ஒரு சிந்தனை, ஒரு செயல் என்று இருக்கும் உங்களுக்கு இந்த வாரம் செலவுகள் அதிகரித்தாலும் எப்படியோ உருட்டி சரி செய்து விடுவீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு சேமிப்பு கரையும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் புதிய சிக்கல்களை சந்தித்து வெற்றிகரமாக சமாளிப்பாங்க. உத்தியோகர்களை பொறுத்தவரை பணியிடத்துல நல்ல ஒரு போக்கு நிலவி வரும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி உண்டு. மருத்துவ சிகிச்சை செய்பவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைப்படி மருந்துகளை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வயது முதிர்ந்த ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஆடை அல்லது செருப்பு தானம் செய்வது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முறையில் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இந்த பரிகார முறை இருக்குது. வெற்றிலை தீபத்தை 6 வெற்றிலைகளை எடுத்து தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே ஒரு நல்ல முறையில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அந்த நட்சத்திரக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை வழிபட்டு வருவதாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மகம், பூரம், உத்திராடம் நட்சத்திரங்களாக இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து சரியான முறையில் கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் மிகப்பெரிய இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக அற்புதமான எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் வரும், தகவல் வந்து சேரும், பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும், தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கும். சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். பயணங்களில் எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி இருக்காது. சிலருக்கு இடமாற்றம், பயணத்தின் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறி முயற்சி செய்யக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு சிலருக்கு திருமணம், அது மட்டும் இல்லாமல் சந்ததி விருத்தி, தொழிலை எதிர்பார்த்தபடி பல வகைகளில் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். விருந்தினருடைய வருகையால் மனதில் மகிழ்ச்சி நிலவும். அவருடைய சினிமா மற்றும் கேளிகைகளில் ஈடுபட்டு இன்பம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாகன வசதிகள் உங்களுக்கு நற்கல்விகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. அரசாங்க விருந்துகளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். வாக்குவன்மை ஓங்கும். வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பயிர் மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பயணத்தின் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, புத்திர பாக்கியம் ஏற்படும். அரசு வழியில எதிர்பார்க்கும் சாகசங்களை நீங்க தாமதமாக இன்றி முடிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பல வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி தரக்கூடியதாகவும் இருக்கு. கவர்ச்சியான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் வாடிக்கையாளர்களை கவருவாங்க. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.